அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. காமக்கூரிலே கண்மணி பிறந்தாய், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தாய். காமக்கூரிலே கண்மணி பிறந்தாய், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தாய். தமிழ்ச்சோலை பெயர் பெற்று பெருமை கொண்டாய், தேன்மொழி மங்கையை மணந்து கொண்டாய். தமிழ்ச்சோலை பெயர் பெற்று பெருமை கொண்டாய், தேன்மொழி மங்கையை மணந்து கொண்டாய். ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. காமக்கூரிலே கண்மணி பிறந்தாய், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தாய். எதையும் தாங்கும் இதயம் கொண்டு எங்கும் இருப்பவர் மீதும் கருணை கொண்டு. எதையும் தாங்கும் இதயம் கொண்டு எங்கும் இருப்பவர் மீதும் கருணை கொண்டு. பசித்தவரெல்லாம் புசித்திடவே பசியாற்றிய இதயம் உனதல்லவா, இது வள்ளலார் காட்டிய வழியல்லவா. ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. காமக்கூரிலே கண்மணி பிறந்தாய், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தாய். தேன்மொழி என்னும் மங்கையர்க்கு நல்ல மனசுண்டு என்று மணந்து கொண்டாய். தேன்மொழி என்னும் மங்கையர்க்கு நல்ல மனசுண்டு என்று மணந்து கொண்டாய். அன்பு கருணை காட்டு என்று தேன்மொழி அம்மா சொல்லி தந்தார், எனக்கு தேன்மொழி அம்மா சொல்லி தந்தார். ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. எல்லோர்க்கும் அண்ணன் நீ, எளியோர்க்கு செல்வம் நீ. நல்லோர்கள் உள்ளத்திலெல்லாம் நாள்தோறும் வாழ்கின்றாய். சொன்னால் மனம் பதைக்கும், சொல்லாமலே பெருமை கூடும். தன்னந்தனிமையிலே தானுறங்க போனாயோ. காமக்கூர் கிராமத்திலே தூங்காமல் தூங்கும் எங்கள் தங்கத் தமிழ்ச்சோலை ஐயாவை தாலாட்டி பாடுகின்றேன். வாழ்க நீர் வாழ்க தமிழ்ச்சோலை ஐயா புகழ் வாழ்க. வாழ்க நீர் வாழ்க தேன் சோலை புகழ் வாழ்க. தமிழ் தேன் புகழ் வாழ்க. ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. காமக்கூரிலே கண்மணி பிறந்தாய், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தாய். காமக்கூரிலே கண்மணி பிறந்தாய், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தாய். தமிழ்ச்சோலை பெயர் பெற்று பெருமை கொண்டாய், தேன்மொழி மங்கையை மணந்து கொண்டாய். தமிழ்ச்சோலை பெயர் பெற்று பெருமை கொண்டாய், தேன்மொழி மங்கையை மணந்து கொண்டாய். ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. ஐயா தமிழ்ச்சோலை ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா. எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா, எங்கள் அன்பின் தெய்வம் ஐயா.